அழகே என் அழகு குட்டி, என் மேல் என்ன கோபம்? மௌனமா நீ பேசும் வார்த்தை கேட்கல நானும். கண்ணீரோடு பாடுறண்டி, கனவில் உன்னை தேடுறண்டி. அன்று வந்த வெண்ணிலா இன்று வானில் இல்லையே, மாயம் ஏனடி, ஏ மனசே நோகுதடி. செல்ல மாயம் ஏனடி, ஏ மனசு நோகுதடி. அழகே என் அழகு குட்டி, என் மேல் என்ன கோபம்? இப்போ மௌனமா நீ பேசும் வார்த்தை கேட்கல நானும். வானிலையும் மழை வந்தால் காகம் தன் கூட்டை தேடும். என் இதயம் வலிக்கும் போது உன்னை தேடுறேன். நீ என்ன வெறுத்தாலும் நான் உன்னை வெறுக்கலடி. என் உறவில் சேர ஒரு நொடி வேணுண்டி. காலம் ஃபுல்லா காத்திருப்பேனே உனக்காக மட்டும்தான். என் வானில் ஏழு வண்ணம், அது உந்தன் உருவந்தான். உன் நினைவுகள் எப்போ மலர்வது எப்போ உறவுக்கு கை கொடுக்கு. உன் நினைவுகள் எப்போ மலர்வது எப்போ உறவுக்கு கை கொடுக்கு. அழகே என் அழகு குட்டி, என் மேல் என்ன கோபம்? மௌனமா நீ பேசும் வார்த்தை கேட்கல நானும். ரகசியமா உன்னை கூப்பிட்டு நாலு வார்த்தை நானும் சொல்ல நன்றி, 100 முத்தம் உனக்கு கொடுக்க ஆசை தாண்டி. ரகசியமா உன்னை கூப்பிட்டு நாலு வார்த்தை நானும் சொல்ல நன்றி, 100 முத்தம் உனக்கு கொடுக்க ஆசை தாண்டி. என்னாச்சு ஏதாச்சி, பேசி ரொம்ப நாளாச்சி. உன் மூச்சு என் மூச்சு சேரும் நாள் சொல்லடி. என்னாச்சு ஏதாச்சி, பேசி ரொம்ப நாளாச்சி. உன் மூச்சு என் மூச்சு சேரும் நாள் சொல்லடி.
குடும்பத்தை நினைச்சி தவிக்கிறே, உனக்கு கஷ்டம் தெரியலையா? உன் நினைவில் துடிக்கும் என் இதய சத்தம் உனக்கு கேட்கலையா? அடி கனவுகள் கோடி நினைவினை தேடி துடிக்குது இதயமடி. அடி கனவுகள் கோடி நினைவினை தேடி துடிக்கும் இதயமடி. அழகே என் அழகு குட்டி என் மேல் என்ன கோவம்? இப்ப மௌனமா நீ பேசும் வார்த்தை கேட்கல நானும். கண்ணீரோட பாடுறண்டி, கனவில் உன்னை தேடுறண்டி. அன்று வந்த வெண்ணிலாம் இன்று வானில் இல்லையே, மாயம் ஏனடி, ஏ மனசே நோகுதடி. செல்லம் மாயம் ஏனடி, ஏ மனசு நோகுதடி. அழகே என் அழகு குட்டி என் மேல் என்ன கோவம்? மௌனமா நீ பேசும் வார்த்தை கேட்கல நானும்.